இப்ப அது ஒரு ஓரலா சொல்லுவோம். அதாவது ஒரு தாய், ஒரு மனைவி, ஒரு சகோதரி, தன்னுடைய மகள், இந்த 4 பெண்களையும் ஒரு ஆண் சொர்க்கம் கூட்டு போகலாம். ஒரு முஸ்லீமாக இருந்த ஆண் மூமினாக மாறி இந்த 4 பேரையும் சொர்க்கம் கூட்டு போகலாம். அதே மாதிரி ஒரு பெண், இரையச்சம் உள்ள பெண், முஸ்லீமாக பிறந்து மூமினாக ஆகக்கூடிய பெண்ணாக இருந்தால் நம்ம 4 ஆணை சொர்க்கம் கூட்டு போகலாம். ஒன்றாவது நம்ம தந்தை, இரண்டாவது நம்மளுடைய சகோதரர், கணவர், மகன். இப்ப இந்த 4ஓட முடிஞ்சிருமா? 4 பெண்ணு 4 ஆணுங்கிற முடிஞ்சிருமா? அவங்களுடைய வம்ச தொடர்கள் எப்படி வரும்? அப்ப நான் தொடர் வரிசையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுக்கக்கூடிய உண்மையான முஸ்லிம்களாக, மூமின்களாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய பெண்களாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய ஆண்களை சுமந்த பெண்களாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய ஆண்களுக்கு மனைவிகளாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய சகோதரர்களுக்கு சகோதரிகளாக வாழக்கூடிய வாய்ப்பு உள்ள பெண்களாக அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்துட்டேன்டா. அறிவா, அதாவது மார்க்க பற்றுடன் வாழ்ந்து இருந்து அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்த வாழ்ந்த பெண்கள் எல்லாரும் என்ன செய்வாங்களாம்? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய தலைமையில போற கூட்டத்துல நம்ம போவோமா? இன்ஷா அல்லாஹ் போவோமா?